Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற அந்த நாளில் என்னுடைய வழிபாடு எப்படி இருந்தது, நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா 4 மணிக்கெல்லாம் எனக்கு நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. காலையிலேருந்து நம்ம வந்து நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் 48 நாள் ஏற்றணும் அப்படின்னு ஏற்றிட்டு வந்துட்டுருக்கிறேன். அந்த வகையில் 25வது நாள் இன்றைக்கி காலையில் எழுந்து 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேங்க. எழுந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு ஒரு 1/2 an hour meditate பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு என்னுடைய வேலையெல்லாம் செய்வேங்க. நான் வந்து தீபத்தை குளிர் வைக்கும்போது மணி 5 ஆயிடுச்சுங்க. 4:30 மணிக்கு தீபம் ஏற்றினேன். 5 மணிக்கு தீபத்தை குளிர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலை திறந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு, அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. ரெகுலராக வெத்தலை கிடைக்கும் போது வெத்தலை தீபம் ஏற்றுவேன். வெத்தலை கிடைக்கல அப்படின்னா வெறுமனே மண்ணகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன்.
சமீபத்தில் தான் வந்து ஓம் விளக்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு அந்த விளக்கு வாங்கி இப்போ முருகர் வழிபாடு அப்படின்னாலே ஓம் விளக்கு தாங்க ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேன். இப்போ மாலை நேரத்தில் கரெக்டாக மணி ஒரு 5 மணியை போல் இந்த வழிபாடு நான் தொடங்கியிருக்கிறேன். வீட்டில் இருக்கிற பள்ளி சத்தம் கேட்குதுங்க உங்களுக்கு. வீட்டில் இருக்கிற நம்மளுடைய முருகர் ராஜ அலங்கார முருகர் அழகாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. எனக்கு இன்றைக்கி மல்லிப்பூ கிடச்சிது, அதனால் மல்லிப்பூ வச்சுட்டு, மல்லிப்பூ கிடைக்கும்போது மிஸ் பண்ணவே கூடாத ஒரு பூனா அது மல்லிப்பூ தாங்க. பண வசியத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே. இப்போ நைட்டில் நம்ம இந்த மல்லிப்பூ வச்சு பூஜை செய்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பூஜை அறை பக்கம் போனாலே அந்த மல்லிப்பூவோட வாசம் நல்லா கம கம கமன்னு வருங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா மல்லிப்பூ வாசனை வரும் அப்படின்னு சொல்லி. மல்லிப்பூவே வச்சிருக்க மாட்டோம், இருந்தாலுமே அந்த பூஜை அறை பக்கம் வரும்போது நமக்கு அந்த மல்லிப்பூ வாசனம், சில டைமில் வந்து திருநீர் வாசம்லாம், எனக்கு வந்து திருநீர் வாசம் வந்திருக்குங்க, மல்லிப்பூ வாசம் வந்தது கிடையாது. நான் ஆக்சுவலாக பூஜை அறையில் மல்லிப்பூ இருந்ததுன்னா அந்த வாசம் வந்திருக்குது. திருநீர் வாசம் மட்டும் அடிக்கடிக்கு எனக்கு வந்திருக்குங்க. ஒருவேளை எங்களுடைய குலதெய்வமாக கூட இருக்கலாம். எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க. அவருக்கு விபூதினா ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள். ஸோ அதுவாக கூட இருக்கலாம் அப்படின்றது என்னோட நம்பிக்கைங்க. இப்போ வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. உள்ளம் உருகி நம்பிக்கையோடு முருகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்குங்க. இது வந்து நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சித்திரை மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. முருகப்பெருமான் உருவமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம் இந்த சித்திரை கிருத்திகை அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ரொம்ப
விசேஷமான நாளாக இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த கிருத்திகை தினம் சொல்லப்படுதுங்க.
ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ, தை கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, அதோட மகத்துவம் எந்த அளவுக்கு நிறைஞ்ச ஒரு கார்த்திகை அப்படின்னு நம்பப்படுதோ, அதே போல தாங்க இந்த சித்திரை கிருத்திகையிலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நம்ம தவறவே கூடாதுங்க. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரமே திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்க்கையில் மன நிம்மதி அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலுமே அவருக்குரிய நாள்னால் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, இந்த மாதிரி அவருக்குரிய நாளில் அவரை நாம் வழிபாடு செய்யும்போது அதனுடைய பலன் அப்படின்றது 2 மடங்காக நமக்கு கிடைக்குங்க. இதில் எந்த அளவுக்கும் சந்தேகமே கிடையாது. இப்போ எங்கிட்ட இருக்கிற குட்டி முருகர் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க.
பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பாலில் தான் அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் கூட கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி, அதோட புண்ணிய தீர்த்தங்கள் ஏதாவது இருந்தால் அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதில் கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். இல்லை சுத்தமான தண்ணியில் கூட அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. இத்தனை அபிஷேகம் தான் பண்ணணும், அத்தனை அபிஷேகம் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. இன்றைக்கி பால் அபிஷேகமும் அதுக்கப்புறம் வந்து சுத்தமான தண்ணியில் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரும் கொஞ்சம் பன்னீரும் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. அபிஷேகம் பண்ணி முடிஞ்சிட்டு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். ஒரு வேளை முடிஞ்சால் கோவிலுக்கு போவேன், இல்லை வீட்லேயே கூட வழிபாடு செஞ்சுட்டு என்னுடைய வழிபாடை வந்து நிறைவு செஞ்சுப்பேங்க. முன்னாடியெல்லாம் வந்து கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி நாட்களில் வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாப்பிடாம இருந்து சாயந்தரம் வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கிறோமோ அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து முடிச்சுப்பேன். இப்போ வந்து அந்த மாதிரி இருக்க முடியலைங்களா, அந்த அளவுக்கு வந்து உடம்பு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதுவும் இப்போ வெயில் வர ரொம்ப அதிகமாக இருக்கா, ஃபாஸ்டிங் இருந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னாலே மயக்கம் வந்துடுதுங்க. அதனால் எளிய உணவாக வந்து சாப்பாடு எடுத்துக்கிறேங்க. ஹெவி உணவாக எடுத்துக்காமல் லிக்விட் ஐட்டமாக வந்து கஞ்சி, கூழ் இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாக நான் எடுத்துக்கிறேங்க. கடவுள் வந்து எந்த கடவுளுமே நீங்கள் பட்னியாக விரதம் இருந்து எங்களை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு எந்த கடவுளுமே சொல்கிறது கிடையாது. நாம தான் வந்து விருப்பப்பட்டு கடவுளுக்காக நம்ம ஒரு வேளை சாப்பாடை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் விருப்பப்பட்டு தான் ஃபாஸ்டிங் இருக்கிறோம். அதனால் ஃபாஸ்டிங் இருந்தால் தான் நமக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. கடவுள் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது எப்பவும் சொல்கிறது போல தாங்க, உண்மையான அன்பு, உண்மையான அன்போட வெளிப்பாடு அப்படின்னா கண்ணீர். இதை மட்டும்தான் கடவுள் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறார். வேறு எதையுமே அவர் எதிர்பார்க்கறதில்ல. மற்ற எல்லாமே நம்மளுடைய மன திருப்திக்காக தான் நம்ம செய்கிறது. இப்போ அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அதுக்காகவே ஒரு காட்டன் துணி, சுவாமி படங்களை துடைக்கிறதுக்காக ஒரு காட்டன் துணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. சிலைகளை துடைக்கிறதுக்கு ஒன்றும், ஃபோட்டோஸை துடைக்கிறதுக்கு ஒன்றும் அப்படின்னு நான் வச்சுருப்பேன். அதில் நல்லா துடைச்சிட்டு ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவருடைய ரெட் கலரில் இருக்கிற அந்த வெல்வெட் துணி மேலே அழகாக உட்கார வச்சுக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டி முருகர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு முருகரை கையில் வச்சுட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. முருகருன்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த சுவாமியை நான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு என் உள்ள கையில் வச்சு பார்க்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. ஒரு அதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோ சந்தோஷம். முருகர் நம்ம கைக்குள்ளே இருக்கிறாரு, நம்ம கையில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. அழகாக வந்து முருகருக்கும் வேலுக்கும் இன்றைக்கி மல்லிப்பூ தான் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறேங்க. அந்த ரெட் கலர் துணி மேலே முருகரை உட்கார வைக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த துணியே வந்து ஒரு 20 ரூபாய்க்கு தாங்க நான் வாங்கினேன். ஆனால் வந்து நல்லாயிருக்கு, வெல்வெட் மாதிரி. அது ஒரிஜினல் கிடையாது, இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம முருகருக்கும் வேலுக்கும் அலங்காரம் பண்ணிட்டேங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா மயிலிறகு இருக்கணுங்க. முருகப்பெருமானுக்குன்னு கிடையாதுங்க, பொதுவாகவே வீட்டில் மயிலிறகு இருந்தது அப்படின்னா வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பரிகாரம் கூட நான் கேள்விப்பட்டேங்க. அது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம ஒரு சில பரிகாரங்கள்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது அது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும், இதை செய்யணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு சில பரிகாரங்கள் இது இருக்கா, இப்படி செஞ்சால் நமக்கு நல்லதா அப்படின்ற மாதிரி வரும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தான் என்னென்னா, அந்த மயிலிறகோட அடியில் வந்து அந்த ஒயிட் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, குச்சி மாதிரி, அதை உடைச்சிட்டு ஒரு அகல் தீபத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதை வந்து அதில் காட்டினோம்னா அது அப்படியே சுருங்கி அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிக்கெல்லாம் ஆகாது. மாதத்துக்கு ஒரு தரம் அந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? நீங்கள் யாராவது அந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறோங்க. இது வந்து ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இது பூஜைக்காகவே பயன்படுத்துகிற இந்த டைல்ஸ் நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வீடுக்கு செய்யும் போது இந்த டைல்ஸ் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து அழகாக அந்த ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவன் எழுதிட்டேன். இன்றைக்கி வந்து செம்பருத்தி இலையில தான் இந்த ஸ்பெஷல் தீபத்தை நாம் ஏற்ற போகிறோங்க. நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றுறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, வெற்றிலை தீபம் தொடர்ந்து 6 வாரம் ஏற்றினேன், 11 வாரம் ஏற்றினேன், எனக்கு நான் நினச்சது எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது சுத்தமான வெத்தலை, அதில் எந்த ஓட்டையும் இல்லாமல் எடுத்துருங்க. எடுத்துட்டு சுத்தமாக கழுவிட்டு, மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் பன்னீரும் போட்டு நல்லா குழச்சிட்டு அந்த இலை மேலே சரவண பவா அப்படின்னு எழுதணுங்க. சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு நமக்கு தெரிஞ்சால் போதும். அது வந்து நல்லா தெரியணும், அந்த எழுத்துக்களெல்லாம் நல்லா தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்கு வந்து அழகாக குங்குமம் பொட்டு வச்சுட்டு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றுறதோ, இல்லை வந்து ஓம் தீபம் ஏற்றுறதோ, இல்லைன்னா 6 அகல் விளக்கு நீங்கள் எப்படி ஏற்றுறீங்களோ அந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. ஒரு 6 வாரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏற்றி பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சத்தியமாக முருகர் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அது கண்டிப்பாக நடந்துருங்க. இது வந்து எனக்கு வந்து முருகன் அடியார் ஒருத்தர் சொன்ன விஷயம். இந்த மாதிரி வெற்றிலை தீபம் நான் ஏற்றுறேன், எனக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னும் போது அவர் சொன்ன அந்த ஒரு டிப்ஸு தாங்க எனக்கு வந்து சொல்கிறேன். அந்த முருகரே சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு, அந்த மாதிரி ஏற்றுனி அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிப்பாங்க. இது எத்தனை பேர் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி தீபம் ஏற்றி பாருங்களேன். வெற்றிலை தீபம் சாதாரணமாக ஏற்றுறதுக்கும் அதில் சரவணபவா அப்படின்னு எழுதி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ வச்சுட்டு நடுவில் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒவ்வொரு வெற்றிலையிலும் 6 தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இந்த முறையில் ஒரு தரம் தீபம் ஏற்றி பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது 6 வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. இது முருகர் வாக்குன்னே நினச்சிக்கோங்களேன், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து அந்த அந்த செம்பருத்தி இலையில் சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு ஒரு ஒரு அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து ஒவ்வொரு இலை மேலேயும் வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மல்லிப்பூ வச்சுட்டு நடுவில் ஓம் தீபம். இந்த ஓம் தீபம் வந்ததுலேருந்து இந்த ஓம் தீபம் தான் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரேங்க. அதில் வந்து இன்றைக்கி நெய் வாங்கிட்டு வரணுங்க. நல்லெண்ணெய், சிவப்பு கலர் திரி, அது கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அழகாக பூ வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பூஜை அறையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், சித்தர்கள் வந்து நமக்கு நிறைய மந்திரங்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான மந்திரங்கள் தான், ஆனால் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான். ஓம் சரவணபவ அப்படின்றதே சக்தி வாய்ந்த மந்திரம். அதையும் தாண்டி இந்த ஒரு மந்திரம் ஏற்கனவே வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க, எத்தனை பேர் அந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் இது. இன்றைக்கி தான் சொல்லணும்னு கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது தினமுமே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். சித்தர்கள் நமக்காக அருளிய வெற்றி தரும் முருகர் மந்திரம். ஓம் சரவணபவ இம் வம் ஆ. ஓம் சரவணபவ இம் வம் ஆ. ஓம் சரவணபவ இம் வம் ஆ. ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் இந்த தீபம் ஏற்றிக்கிட்டு அதை அப்படியே அந்த ஆரத்தி எல்லா சுவாமிக்கும் காமிச்சிக்கிறேங்க. 1008 தரம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் 108 தரமாவது நம்ம சொல்லணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்தாவது சொல்லலாம், இல்லை முருகர் ஃபோட்டோ இருந்தால் முருகர் கண்களை பார்த்தாவது சொல்லலாம், இல்லை சிலை இருந்ததுன்னா சிலையை பார்த்தாவது சொல்லலாங்க. இன்றைக்கி நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன்னா பால் பழங்கள் தான் வச்சுருக்கிறேன். இந்த பலாப்பழம் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. அதை கட் பண்ணோம் நாங்கள். அது சுவாமிக்காகவே நான் கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. பலாப்பழம் தனியாகவே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையும் பலாப்பழம் வச்சுப்பேன். நாளைக்கு வந்து புதன்கிழமை அக்ஷய திருதியும் வருது பார்த்தீங்களா, அதுக்கும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது வந்து எப்போவுமே நமக்கு கிடைக்காது, கிடைக்கும்போது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பலாப்பழம் எனக்கு ரொம்ப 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 பிடித்தமான பழம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுவாங்க ஊரில் இருக்கும்போதெல்லாம். ஒரு பழத்தை கட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா போயிட்டு வந்துட்டு ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு வந்துட்டு போயிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். மாமியார் கூட சொல்லுவாங்க, அது ரொம்ப ஹீட்டு சாப்பிட்டேன்னா அடி வயிறு வலிக்கும், பரவாயில்ல, வலிச்சா கூட பரவாயில்ல. எப்போயுமே பாருங்கள், இப்போ கூட பல்லி சத்தம் போடுது பாருங்கள். எப்போவுமே நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? சீசனில் கிடைக்கிற பழத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அது எந்த பழமாக இருந்தாலும் சரி மிஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ பலாப்பழம் சீசனாக பலாப்பழம் சாப்பிட்லாம், மாம்பழம் சீசனாக மாம்பழம் சாப்பிடணும். அந்த மாதிரி அந்தந்த சீசனுக்குரிய பழங்களை நாம் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. அதுக்காக ஓவராக எடுத்துக்கக்கூடாது, அதுவும் உடம்பு தாங்காது. ஓரளவுக்கு லிமிட்டாக எடுத்துக்கலாங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூரம் காட்டும்போது எப்போ சொல்கிறது தாங்க, பச்சை கற்பூரம் அதில் 2 கிராம்பு இப்போ தொடர்ந்தே போட்டுக்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக இப்படி தான் தீபம் ஏற்றுறேன். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன், வெறும் கற்பூரம் ஒரு நல்ல நாளில், ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாளில் தான் வந்து கிராம்பு போட்டு ஏற்றிப்பேன். இப்போ வந்து எப்பெல்லாம் பூஜை பண்ணுறனோ அப்போல்லாம் பச்சை கற்பூரமும் அந்த கிராம்பும் வச்சு எரித்து அந்த வாசனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்ல ஒரு பாசிட்டிவாகவும் இருக்குது, உடம்புக்கு ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியுதுங்க. இப்போ கற்பூரம் எடுத்து போயிட்டு நம்ம நில வாசல்ல இருந்து நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குல தெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலவாசலுக்கு காட்டணும். நம்ம ரூம் இருக்க ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த கற்பூர ஆரத்தியை நம்ம காமிக்கணுங்க. குறிப்பாக கதவுக்கு பின்னாடி காட்டணும். நான் எப்போ சொல்கிறது மாதிரி தாங்க, கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி, இந்த மூலை முடுக்கெல்லாம் காட்டணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கற்பூரத்தோட வாசம் ப்ளஸ் வந்து அந்த மணி சத்தம் வந்து வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிக்கு வந்து பிடிக்காதாங்க. இது வந்து ஒரு யதார்த்தமான விஷயமா இருக்கும். அறிவியல் ரீதியாக இது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியாது, பட் ஆன்மீக ரீதியாக இது உண்மைதாங்க. ஸோ அந்த மாதிரி மணி அடித்து நம்ம அந்த கற்பூர ஆரத்தியை ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் காட்டும்போது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா ரூமுக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற ஃபோட்டோஸ்க்கெலாம் காமிச்சிட்டு கீழே முருகருக்கும் காமிச்சு கரெக்டாக மணி 5 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா 6:30 மணிக்கு இந்த பூஜையை பண்ணி முடிச்சேங்க. 6:30 மணிக்கு மேலே கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது ஒரு குட்டி பாப்பா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. அவள் ஃபோட்டோவை இதில் அட்டாச் பண்ண முடியாதுங்க, அவங்ககிட்ட கேட்காம நம்ம போட முடியாது. ஸோ அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டேன். சரி, கோயிலுக்கு போக முடியல என்னால், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குட்டி பாப்பா வடிவில் முருகரே வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிறேங்க. ஸோ இன்றைக்கி கோவிலுக்கு போகாமல் வீட்டிலேயே வழிபாடு செஞ்சு நல்லபடியாக இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குது. கோவிலுக்கு போனால் ஒரு திருப்தி கண்டிப்பாக வந்திருக்கும் எனக்கு. கோவிலுக்கு போகாமே அந்த திருப்தி வந்தது அப்படின்னா அந்த குட்டி பாப்பா அவங்க அம்மாவோட வந்திருந்தா அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக வந்து 6:45 ஸ்டார்ட் பண்ணி 9:30 மணி ஆச்சுங்க அதை செஞ்சு முடியறதுக்குள்ளே. ரொம்ப சூப்பராக இருக்குது, தேங்க்ஸுன்னு அவள் சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதுவும் அந்த மழலை பேச்சு, அவள் வந்து யூகேஜி படிக்கிறா, அந்த மழலை பேச்சில் அவள் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இப்படி தான் எனக்கு நாள் போச்சு. ரொம்ப சந்தோஷமான நாளாக முடிஞ்சுதுங்க. கடைசியில் முருகப்பெருமானே ஏதோ ஒரு குழந்தை வடிவில் வந்ததாக நான் நினச்சிக்கிட்டேங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.